இருக்கா? நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்கணும். தேவனோடு ஐக்கியமாக இருக்கணும். இது எப்படி இருக்குது? இந்த கிராஸில் இருக்கா? என்ன அர்த்தம்? சக மக்களோடு ஐக்கியமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டும் சமமாக இருக்கணும், சமநிலையாக இருக்க வேண்டும். அந்த தேவனோட சோதரம் சோதரம் அலேலியா அலேலியான்னு சொல்லி வெறும் வாயில மட்டும் கூப்பாடு போடக்கூடாது. என்ன எப்போ பார்த்தாலும் புசு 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 புசுன்னு சவுண்டு வரக்கூடாது. அது மாத்திரம் அது ஏமாற்று வேலை. இதை மட்டும் மறைச்சி இப்படி வச்சா சிலுவைன்னு சொல்ல முடியுமா? அதை ஏற்ற முடியாது. இப்படி வச்சா இதையும் நம்ப முடியாது. ரெண்டும் நமக்கு வேணும். அப்போ நாம் தேவனோடு ஐக்கியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாயமாலமாய் அல்ல, உண்மையிலேயே தேவனோடு ஐக்கியமாக இருக்கீங்கன்னா எப்படி இருப்பீங்க? உங்களுடைய தேவனோடு ஐக்கியத்தை எப்படி வெளிப்படுத்தி சொல்லுவோம்? நான் தேவனோடு ரொம்ப ஐக்கியமாக இருக்கேன் ஐயா அப்படின்னா அது எப்படி காட்டுவீங்க சொல்லுங்க? எல்லாம் தாய்மார் தான் ஃப்ரெண்டில் இருக்கீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் நான் தேவனோடு ரொம்ப ஐக்கியமாக இருக்கேன் ஐயா, நான் ரொம்ப நேசிக்க ஐயா அப்படின்னா அதை நீங்கள் எப்படி காட்டுவீங்க? நல்லா பெரிய சிலுவை போடும்போது தான் சொல்லுங்க. இப்படி என்னைய பாக்க இப்படி என்ன? நான் தேவனோடு நான் ஆண்டு ரொம்ப நேசிக்கேன். சொல்லுங்க பாப்பா, ஆண்டு ரொம்ப நேசிக்கேன் என்ன அப்படின்னா நீங்கள் அதை எப்படி காட்டுவீங்க? கனியினால சொல்லுதாங்க, வெரி குட். அதை விட எளிமையாக சொல்லுங்க, எளிமையா எளிமையா. ஒழுங்காக வேதம் வாசிப்பீங்கண்ணே. இந்த வேத புஸ்தகத்தை தினமும் ஒழுங்காக வாசிப்பீங்க என்ன? தினமும் ஒழுங்காக ஜெபம் பண்ணுவீங்க என்ன? தினமும் உங்களுடைய ஆலயம் நிரம்பி வழியும். லேலுயா. வழக்கமான நம்முடைய தேவனுக்கு அடுத்த காரியங்களில் நாம் ரொம்ப சின்சியராக இருப்போம். அதில் நாம் தவறி போகவே மாட்டோம். ஒழுங்காக இருப்போம். தினமும் நாம் வேதம் வாசிக்காமல் இருக்கவே மாட்டோம், ஜெபம் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம், ஆலயத்துக்கு வராமல் இருக்கவே மாட்டோம். அப்போ தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவது இந்த சிலுவையினுடைய இந்த மேல்நோக்கி உள்ள பகுதி. அது மாத்திரமல்ல, ஆண்டு சொல்லியிருந்தார், இந்த பந்தியில் என்ன நடக்கிறான்? நாம் நம்முடைய விசுவாசிகளோடு ஐக்கியமாக இருக்கணும். தேவனோடு மாத்திரம் ஐக்கியமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சக விசுவாசத்தை சண்டை போட்டால் அது ஐக்கியமா? இந்த பந்திக்கு வரவே வேண்டாம், அர்த்தமே இல்லை. என்ன இந்த திருப்பந்திக்கு வருகின்றோம் என்றால் நாம் தேவனோடு உள்ள ஐக்கியத்திலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், சக விசுவாசிகளோடும் ஐக்கியத்தோடு இருக்க வேண்டும். உண்மையிலே நிகழ்ந்ததுன்னா, உபவாசத்தில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு அம்மா தெரியாமல் இன்னொரு அம்மா காலை மிதிச்சிட்டு, அந்த அம்மா சொல்லிச்சு, உபவாசம் முடியட்டும் வா, வெளியே உன்னை பார்த்துக்கிடுதேன். என்ன பண்ணுறது உபவாசம் சொன்னது என்னது? வெளியே வா உன்னைய பார்த்துக்கிடுதேன். அப்போ யோசிச்சு பாருங்க, சக மனிதனோடு நமக்கு ஐக்கியம் இல்லாமல் நான் தேவனோடு இருக்கிறேன், ரொம்ப சோதரிக்கேன், ஜெபம் பண்ண விட்டால் ஒரு மணி நேரம் பண்ணுறது. 1000 ரூபாய் ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாரு, 10 பாயிண்ட்டுக்கு ஜெபம் பண்ணுறது. ஆரம்பித்தா முடிக்க தெரியாது. அப்படியெல்லாம் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மாயமாலமான பக்தி நமக்கு தேவையில்லை. நீங்கள் தேவனோடு உண்மையிலேயே ஐக்கியமான தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே நீங்கள் தீவிரமாய் செயல்படுங்கள்.
பவுல் சொன்னார், கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவு நான் கற்ப வேதனைப்படுகிறேன். அதே போல கிறிஸ்து நம்மள உருவாகும் அளவிற்கு நாம் பிரயாசப்படுகிறோமா? அதை விட முக்கியமானது, நம்ம சக மனிதரோடு அன்பா இருக்கிறோமா? நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்முடைய சபையிலே ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற அந்த சக மனிதரோடு நேசிக்கின்ற பண்பு நம்மிடத்திலே காணப்படுகின்றதா? இதற்கு பவுல் அழகா சொல்லியிருக்காரு. வாசிங்க 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12 வாசிங்க. 1 கொரிந்தியர் 12:12. சரீரம் ஒன்று, அவயவங்கள் அநேகம், அவயவங்கள் எல்லாம் சரீரம் ஒன்றாக அவயவங்கள் நிறைய இருக்கு. அப்போ சரீரத்தை எடுத்து விட்டோம்னா நமக்கு ஒரு தலை தான் இருக்குது, ரெண்டு கண் இருக்குது, ஒரு மூக்கு இருக்குது, என்ன ரெண்டு கை இருக்குது, விரல் இருக்குது, பல அவயங்கள். சில அவயம் வெளியே தெரியுது, சில அவயம் உள்ளே இருக்குது. ஹார்ட் இருக்குது உள்ளே, அப்படி தானே? லங்ஸ் இருக்குது, லங் இருக்குது, ரெண்டு நுரையீரல் இருக்கிறது, ரெண்டு கிட்னி இருக்குது, உள்ளே இருக்குது, பெரிய குடல் இருக்குது. குடல்லாம் நீட்டி வச்சோன்னா ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு இருக்குமா, அவ்வளோ பெரிய குடல் ஆண்டவர் சுருட்டி வச்சுருக்காரு. நீளமாக வச்சா 32 அடியான் குடல், அந்த குடல் என்ன ஆண்டவர் அழகாக சுற்றி வச்சுருக்காரு. அப்போ ஒரு சரீரம் ஒன்று, அவயவங்கள் நிறைய இருக்குது சரீரத்தில், எண்ணவே முடியல. ஆனால் எல்லாம் இணைந்து செயலாற்றுகின்றன. அல்லேலூயா. ரொம்ப ஆச்சரியம். பவுல் அழகான உதாரணம் சொன்னார். சரீரம் ஒன்றுதாயா, ஆனால் அவயவங்கள் வெவ்வேறு அவயவங்கள். கண் இருக்குது, நம்ம சகோதரர் வீடியோ எடுக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீடியோ கேமரா அதை விட கண் ரொம்ப வேகமானது. இங்கே பார்க்கும், அங்கே பார்க்கும், அங்கே பார்க்கும்னு மேலே பார்க்கும், கீழே பார்க்கும், டக்கு டக்குன்னு வேகமாக சுற்றும் கண்ணு. அப்படி தானே? அது ஒரே பார்வையில் எல்லாரையும் மனசில் வச்சிரும் கண். மூளை அதை விட பயங்கரமானது. இங்கே உட்காந்துருக்கும் போதே செங்கச்சூளைக்கு போயிடும், இங்கே உட்காந்துருக்கும் போதே வீட்டுக்கு போயிடும். அப்படிதானே? மூளை ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணும். நம்முடைய சிந்தனைகள் ரொம்ப வேகமாக போகுது. கைகள் கால்கள் எல்லாம் யோசிச்சு பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு உறுப்பு கூட நாம் நீக்க முடியுமா? யோசிச்சு பாரு, சுண்டூரில் தானே அதை வெட்டிடுவோமே அப்படின்னு வெட்டுவீங்களா? வெட்ட மாட்டோம். அப்படி தானே? சில பேர் சுகர் வந்து விரல் பாதிக்கப்படும், ஐயா தயவுசெய்து விட்டுறாதீங்க அப்படிதானே? ஒரு இழப்பு, ஒரு உறுப்பை கூட இழக்க நாம் விரும்புவதில்லை. அப்போ ஆண்டு சொல்கின்றார், இந்த சிலுவையினுடைய இந்த குறுக்க உள்ள இந்த கட்டையை போல நீங்கள் சக மனிதரோடு ஐக்கியமாக இருக்கின்றீர்களா? அதான் பெரிய கேள்வி சொல்கின்றார். இந்த பந்தியானது தேவனோடு உங்களை ஐக்கியப்படுத்துகின்ற பந்தி மாத்திரமல்ல, சக மனிதரோடு அன்பிலே, ஐக்கியத்திலே, சமாதானத்திலே, உதவி செய்வதிலே, பகிர்ந்து கொடுப்பதிலே நீங்கள் ஐக்கியமாக இருக்கின்றீர்களா? அதான் சொன்னார். ஆதி திருச்சபை எப்படி இருந்ததா? ஆதி சபை திருச்சபையில் எல்லாரும் தங்களுடையதே தங்களுடையது என்று சொல்லவில்லை. அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள், பகிர்ந்து கொடுத்தார்கள், எல்லாரும் கொடுத்தாங்க. ஆதி திருச்சபையில் ஏழையே கிடையாது. அதான் உண்மையான திருச்சபை. அல்லேலூயா. நம்முடைய சபையில் ஏழை இருக்காங்க அப்படின்னா அந்த தவறு நம்ம மேலே தான், ஆண்டவர் மேலே கிடையாது. நம்ம சபையில் ஒரு குடும்பம் கஷ்டப்படுதுன்னா அதற்கு பொறுப்பு நாம் தான்.
நாம் பகிர்ந்து கொடுப்பதற்கு நாம் தவறிவிட்டோம், நாம் பிறரை வஞ்சித்து விட்டோம். ஒரு உபவாசம் நடத்துவாங்க. உபவாசத்தில் பார்த்தீங்கன்னா, நான் புளிங்குட்டில் இருக்கும் பொழுது பங்கு பெற்றது 100 பேர். நான் 300 பார்சல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். 50 ஆள் வரும்பொழுதே பார்சல் ஃபுல்லாக காலியாகிட்டு. என்ன கணக்கு யோசிச்சு பாருங்க. நான் மொத்தம் தயார் பண்ணி வச்சது 300 பார்சல், பங்கு பெற்றது 100 பேர். வரிசையாக வந்து வாங்கினாங்க. 50 பேர் வாங்கின உடனே 300 காலியாகப்பட்டு என்ன நடந்திருக்கு யோசிச்சு பாருங்க. என்ன நடந்திருக்கும்? என்ன இருக்கும்? முன்னூட்டி போன 50 பேரும் ஆளுக்கு 3 பார்சல் எடுத்து சேலைக்குள்ளே மறைச்சு கொண்டு போயாச்சு. நான் கடந்து முழிக்கேன், நம்ம வந்ததே 100 பேர் தானே, நம்ம 300 பார்சல் தயார் பண்ணாமல் 50 பேர் கூட காண மாட்டேங்க, என்னாச்சு யோசிச்சு பாருங்க. மித்த 50 பேரும் பசியோடு போனாங்க. யோசிச்சு பாருங்க, நம்முடைய திருச்சபைகளிலே, நம்முடைய சபைகளில், திருமண்டலத்தில் ஒரு குறைச்சல் உண்டாருது அப்படின்னா அதற்கு பொறுப்பாளிகள் நாம் தான். ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த ஐக்கியம் உண்மையிலேயே சக மனிதரோடு இல்லை என்றால், நாம் சக மனிதர்களை நேசிக்க, சக விசுவாசிகளை நேசிக்காமல் நாம் சுயநலமாகவே வாழ்ந்தோமானால் ஒரு பக்கமானது குறைபட்டு கொண்டே இருக்கும். அது ஒரு நாளும் எந்திரிக்கவே முடியாது. ஆண்டு சொல்கின்றார், நீங்கள் சரீரத்தினுடைய தலையாகிய கிறிஸ்துவை வைத்துக்கொண்டு எல்லா உறுப்புகளும் இணைந்து செயல்படுவது போல நீங்கள் ஒருவருக்கு ஒரு ஐக்கியமாய் செயல்படுங்கள். இந்த திருப்பந்தியானது ஒரு ஐக்கியத்தினுடைய பந்தி. நமக்குள்ளே எல்லாரையும் ஐக்கியம் உண்டாகும். அது அழகா சொன்னார் பவுல் சொன்னார், இதில் கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயானம். அப்போ இதில் வந்து என்ன ஒரு பற்றி வரக்கூடாது. சபைக்குள்ளே வந்து நான் யூதன், நான் கிரேக்கன், நான் அந்த ஜாதி இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு. அது மிகப்பெரிய கேடு, கேன்சர். நம்முடைய சபையை அழிக்கின்ற மிகப்பெரிய கேடுபடான காரியம். நம்முடைய திருச்சபையில் தெரிஞ்ச திருச்சபை அந்த அநேக பிரச்சனைக்கு மூல காரணமே இதுதான். ரேனியஸ் விசரி ஐயா என்ன பண்ணாங்கன்னா, பாளையங்கோட்டையில் ஒரு இறையியல் கல்லூரியை துவங்கினாங்க. நான் சொல்வது 200 வருஷம் முந்தி. அவங்க யோசிச்சாங்க, நம்முடைய திருமணத்தை உருவாக்கணும், நிறைய ஊழியர்கள் வேணும்னு சொல்லி அதுக்கு ஆள் எடுத்தாங்க. இறையியல் கல்லூரியை உருவாக்கி சேர்த்தாங்க. ஆனால் என்ன நடந்தது அங்கே பார்த்தீங்கன்னா, சேர்ந்த பலதரப்பட்ட மக்கள் வந்தாங்க. என்ன சொன்னாங்க, எங்களுக்கு தனித்தனி சமையல்கார வேணும் அப்படின்னாங்க. ஒரே சாப்பாடு சாப்பிட்டு முடியாது தானே, என்ன நாங்கள்லாம் உயர்ந்தவங்க, இவங்கெல்லாம் தாழ்ந்தவங்க, செமினேரியில் படிக்கிற இறையியல் கல்லூரியில் எங்களுக்கு தனித்தனி சமையல்கார வேணும். அப்போ ரேணியை சொன்னார், உனக்கு இறையியல் கல்லூரியே வேண்டாம். மூடிட்டார். என்ன செய்தார்? அந்த கல்லூரியை மூடிவிட்டார். என்ன நடந்தது? ஆரம்ப காலத்தில் நடந்தது, ஆலயத்துக்குள்ள உயர்ந்தவர்னு சொல்கிறவங்க மாத்திரம்தான் முதல்ல வந்து திருவிருந்து எடுத்தாங்க. மற்றவங்க பிறகு தான் வரணும். அதோட குடும்பம் மத்தியில் திரை போட்டிருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் திரை போட்டிருந்தாங்க, செவரு கட்டியிருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கக்கூடாது, நாங்களாம் உயர்ந்தவர்கள். தனி பாத்திரம் வச்சுருந்தாங்க. உயர்ந்தவர்களுக்கு தனி பாத்திரம், மற்ற ஒரு பாத்திரம்.
ஆனால் இதையெல்லாம் நம்முடைய மிஷனரிகள் போராடி ஒழித்தார்கள். அல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்குள் ஐக்கியப்படும் பொழுது நான் உயர்ந்தவன் தாழ்ந்த யூதன் கிரேக்கன் உனக்கு என்னையா வேறுபாடு? நீ எல்லாருமே மனுஷன் தானே, சாதாரண மனுஷன் தானே. யோசிச்சு பாருங்க. அப்போ ஆண்டவர் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, யூதன் கிரேக்கன் கிடையாது. அது மாத்திரமல்ல, அடிமை என்றும் சுவாதீனம் என்றும் இல்லை. அப்போ ஆதி திருச்சபையில் அந்த அடிமைகளை வச்சிருந்த எஜமான்களும் வந்தாங்க சபைக்கு. அவர்களுக்கும் ஒரே பாத்திரத்தில் தான் திருவிருந்து கொடுக்கப்பட்டது, ஒரே அப்பத்தை தான் பங்கிட்டு கொடுத்தார்கள். அப்போ இந்த திருவிருந்து என்பது தேவனோடு உள்ள ஐக்கியம் மாத்திரமல்ல, நமக்குள்ளே ஐக்கியத்தை உருவாக்கின்ற திருப்பந்தி. ஆனால் நம்ம ஒன்று விட்டுட்டோம், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். முந்தியெல்லாம் திருவிருந்து எப்படி கொடுப்போம்? ஒரே பாத்திரத்தை கொடுப்போம், அப்படி தானே? அது வரணும் திரும்ப. ஏன்னா எய்ட்ஸாக வரப்போது உங்களுக்கு அது குடித்தா வராது, ஒரு வியாதி வராதுன்னு. உமிழ்நீர் மூலமெல்லாம் ஒன்றும் பரவாது ஒரு இதுவும். என்ன நம்ம என்ன செய்தோம், ரொம்ப ரொம்ப பெரிய நம்ம ஒரு சுத்தமான ஆட்கள் மாதிரி என்ன செய்தோம், அந்த கப்பை தூக்கி முக்கில் வச்சாச்சு. இப்போல்லாம் சின்ன சின்ன கப்பில் கொடுக்காங்க, அப்படி தானே? அது பெரிய ஒரு திருச்சபையிலே அது ஒரு சரியான காரியம் இல்லை. சீக்கிரத்தை சரிப்படுத்தணும் நம்ம. அப்போ ஒரே பாத்திரத்திலே நாம் பங்கெடுக்கின்ற மக்களாக, ஒரே அப்பத்தை பங்கெடுக்கின்ற மக்களாக மாறும் பொழுது இந்த திருப்பந்தி ஐக்கியத்தின் பந்தியாக மாறுகிறது. நாம் ஒரே சரீரமாக மாறுகிறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த திருப்பந்தி எப்படிப்பட்டது? லூக்கா 22:19-20 வாசிங்க. லூக்கா 22:19-20. அப்பத்தை எடுத்து தோத்திரம் பண்ணி அதை பிட்டு அருள் கொடுத்து உங்களுக்காக கொடுக்கப்படுற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி எதை செய்யுங்கள் என்றார். அடுத்தால தோத்திரம் பண்ண பின்பு பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகின்ற என்னுடைய இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது. அல்லேலூயா. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த திருப்பந்தி என்பது நாம் நினைவு கூறுகின்ற ஒரு பந்தி, இயேசு கிறிஸ்துவுடைய தியாகத்தை நினைவு கூறுகின்ற பந்தி. நமக்காக ஆண்டவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டாரே, நமக்காக ரத்தம் சிந்தினாரே, சரத்தை பிக்க கொடுத்தாரே, நாம பட வேண்டிய அடியெல்லாம் அவர் பட்டு கொண்டாரே என்று சொல்லி அவருடைய தியாகத்தை நினைவு கூறுகின்ற பந்தி. அல்லேலூயா. நினைவு கூறுதமா? யோசிப்பா. ஒரு சமயத்தில் ஒரு சின்ன பையன் என்ன செய்தான், ஒரு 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 தாத்தாவை பார்த்து பயந்து ஓடினான். அந்த தாத்தாவுடைய முகமெல்லாம் விகாரமாக இருந்தது. முகமெல்லாம் விகாரமான தீப்புண்ணு பட்டு முகமெல்லாம் விகாரமாக இருந்தது. இந்த பையன் அந்த தாத்தாவை பார்த்து கிட்டே போகாமல் வேகமாக பயந்து பயந்து ஓடினான். அப்போ அந்த அம்மா கூப்பிட்டு சொல்லிச்சு அவன்கிட்ட, தம்பி ஏன் இந்த தாத்தா பார்த்து ஓடுத, நீ சின்ன பையனாக இருக்கும்போது நம்ம வீடு தீப்பிடிச்சிட்டு, தீ பிடிச்சி எரிஞ்சது, நாங்களாம் வெளியே ஓடி வந்துட்டோம், உன்னையே ஒரு தொட்டில் உள்ளே போட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் தாத்தா என்ன பண்ணார்? தைரியமாக தீக்குள்ளே போய் உன்னை காப்பாற்றி கொண்டு வந்தார். இவர் மேலே ஃபுல்லாக தீ பிடிச்சது, உன்னை அப்படியே அணைச்சி கொண்டு வந்துட்டார், நீ பத்திரமாய் காப்பாற்றப்பட்டாய். என்ன அப்போ இந்த தழும்பை பார்த்து நீ வந்து அவரை விட்டு ஓடுதியப்பா, இது உன்னை காப்பாற்றும்படியாக அவருக்கு ஏற்பட்ட தீவடு. அல்லேலூயா. அப்போ அந்த திருவிருந்துக்கு வரும் பொழுதெல்லாம் நாம் கிறிஸ்துனுடைய காயங்களை பார்க்கும்படி அழைக்கப்படுகிறோம். அவர் எனக்காக தலையிலே முள்ளை வைத்து அடிக்கப்பட்டார், கையிலே ஆணிகள் கடாவப்பட்டது, காலில் கடாவப்பட்டது, ஈட்டில் கூரே குத்த குத்தி பார்த்தாங்க உயிர் இருக்கான்னு சொல்லி, அப்படித்தானே? வாரால் அடிக்கப்பட்டார், முகத்தில் காரி உமிழப்பட்டார், கன்னத்தால் அறையப்பட்டார். இப்போ நமக்கு விட வேண்டிய அடியெல்லாம் அவர் மீது விழுந்தது. அப்போ கிறிஸ்துனுடைய தியாகத்தை காட்டுகின்ற பந்தி தான் இந்த பந்தி. இந்த திருப்பந்தியில் வரும் பொழுது நமக்கு உணர்த்தப்பட வேண்டும், ஆண்டவரே இந்த அப்பத்தை பார்க்கும் பொழுது எனக்காக எவ்வளவாய் அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே. அதான் மார்ட்டின் லூத்தர் சொன்னார். நான் சொல்லும் பொழுது என்ன சொன்னார்னா, இந்த அப்பத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது கிறிஸ்து நமக்காய் பாடுபட்டதை உணர்ந்து கொள்ள வேண்டும். டிரான்ஸ் சப்ஸ்டேஷன் அப்படின்னார். அப்பத்தை பார்க்கும் பொழுது திருச்சரமாக, திராட்சரசத்தை பார்க்கணும் திரு ரத்தமாய் நீங்கள் பார்க்க அறிந்து கொள்ள, அதான் அந்த விசுவாசத்தின் மூலமாக உங்களுடைய விசுவாச கண்கள் திறக்க வேண்டும். திருவிருந்துக்கு வாரோம் அப்படின்னா நம்ம என்னத்தை பார்ப்போம்? என்ன கலர் சேலை கட்டிருக்காங்க, என்ன எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, இந்த நகை போன பெட்டியில் போடலையே, அப்போ புதுசாக வாங்கியிருப்பாங்களோ, என்ன நீளமான டாலராக இருக்க, என்ன இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு. இங்கே வரும் பொழுது என்ன செய்யணும்? அதை பார்த்து, அப்பத்தை பார்த்த உடனே ஆண்டவரே எனக்காய்ப்பட்ட அடிகள் வேதனைகள் எவ்வளவாய் உருக்குலைக்கப்பட்டீர் ஆண்டவரே. நீங்கள் பார்க்கலாம், ஒரு படம் இருக்குது, இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழே வந்துட்டுன்னு ஆண்டவருடைய பாடுகளை மாத்திரம் படமாக எடுத்திருக்காங்க. அந்த படம் அவருடைய முகமா முதுகானது உழுத நிலம் போல காணப்பட்டது, அடிக்கிறதுக்கு இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் அடித்து நொறுக்கி விட்டார். ஆக இந்த திருப்பந்தியானவருடைய தாகத்தை நினைவு கூறுகின்ற ஒரு பந்தி. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட அருமையான பந்தியிலே நாம் பங்கெடுக்க வந்திருக்கிறோம். நாம் 4 காரியத்தை பார்த்தோம். என்ன ஞாபகம் தான் சொல்லுங்க பார்ப்போம். முதலாவது, இது நமக்கு விடுதலை தருகின்ற பந்தி. அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தாலும் இந்த பந்திலே பங்கு பெற்றால் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார், உங்களை பரிசுத்தமாக்குவார். இது விடுதலை தருகிற எகிப்தின் அடிமைத்தனம் மாத்திரமல்ல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். ரெண்டாவது என்ன சொன்னேன்? தேவனோடு இணைக்கின்ற பந்தி. எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அநீதிக்காரனாய் காணப்பட்டாலும் இந்த பந்திக்கு வந்து கர்த்தர் உங்களை தேவனோடு இந்த பந்தியின் மூலமாக இயேசு கிறிஸ்து இணைக்கிறார். அசுத்தர்கள் பாவியாக நம்மை தேவனோடு இணைக்கின்ற பந்தி. மூணாவது, ஐக்கியப்படுத்துகின்ற பந்தி. நாம் தேவனோடு மாத்திரமல்ல மனிதரோடு, அதான் முக்கியமான, அதான் இந்த சிலுவை எடுத்து காமிச்சேனே. தேவனோடு மாத்திரமல்ல மனிதரோடு ஐக்கியம். பேலன்ஸாக இருங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் பேலன்ஸாக இருங்க. ரொம்ப ஓவராக என்ன செய்யக்கூடாது. எப்போ மாத்திரம் நான் ஜெபம் பண்ண போகிறேன் ஜெபம் பண்ண சொல்லி மனுஷனை விட்டுறக்கூடாதுன்னு, சொந்த புருஷனை சண்டை போடக்கூடாதுன்னு. இந்த அம்மா ஜெபம் பண்ண பயங்கரமாக கோயிலில் ஜெபம் பண்ணும், ஆனால் புருஷன்ட்ட சண்டை போடணும் எப்போ பார்த்தாலும். என்ன புருஷனுக்கு சோறே வைக்காது, சோறே பொங்காது வீட்டில். இது அது பாட்டு அங்கே சாப்பிட்டு வந்துடும், வீட்டில் புருஷன் பட்டினியாக கிடப்பார். அது பக்தியே இல்லை, அது ஏமாத்து வேலை. அப்படி செய்யாதீங்க. நீங்கள் தேவனோடும் ஐக்கியமாக இருங்கள், மனுஷன் ஐக்கியமாக. நாலாவது என்ன பார்த்தோம்? நினைவு கூறுகின்ற தேவனுடைய தியாகத்தை, அவருடைய பாடுகளை நினைவு கூறும் பந்தி. அன்பா, இந்த இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பந்திலே நாம் பங்கெடுப்போம். அது மாத்திரமல்ல, இந்த அருமையான பந்திலே பங்கெடுக்கும் பொழுது நம்மை தேவனுக்காக நாம் அர்ப்பணிப்போம். அது குறித்து ஒரு அழகான ஒரு பாடல் என் செல்லு இந்த திருவிருந்துக்காக நான் ஒரு பாடலை சூஸ் பண்ண பார்த்தோம். அழகான ஒரு பாடல், என்னை தொட்ட அருமையான ஒரு பாடல். அந்த பாடலை படிப்போமா? அருமையான ஒரு பாடல். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றனை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றனை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பாவி உனக்காய் அவர் கரங்கள் பாரசிலுவை சுமக்கிறதே. பாவி உனக்காய் கரங்கள் பட்டார் பாரசிலுவை சுமக்கிறதே. பாரசிலுவை சுமக்கிறதே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
உன் மீறுதற்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதற்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்கட்காய நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அடிகள் பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த திருப்பந்தி மூலமாக எங்களுக்கு விடுதலை தருவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களை உம்மோடு ஐக்கியப்படுத்துவரே ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உம்மையும் எங்கள் சகமனிதரை நேசிக்க அருள்தாரும். உம்முடைய தியாகத்தை நாங்கள் நினைவுகூர கிருபை செய்யும் அப்பா. திருப்பந்தி வாயிலாக எங்களை பலப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், திரளான ஆத்மாக்களை தாரும். இந்த ஆசீர்வாதம் சேகரம் வளர்ந்து பெருகட்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, திருவிருந்தை குறித்து ஒரு அழகான தெளிவுரை, அப்படித்தானே? இதை என்ன செய்யுங்கள், ஒவ்வொரு நாளும் இதை கேளுங்கள். கேட்டு கிறிஸ்துவோடு நாம் என்ன செய்வோம், ஐக்கியப்படுவோம், அவர் நினைவு கூர்வோம். அந்த தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்மத்தில் வந்து இறை வார்த்தை பகிர்ந்து கொண்டு அன்பு ஐயாவுக்கு மீண்டுமாக நன்றியை நிச்சயிக்கின்றோம், தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் சொன்னது போல வருகின்ற வாரத்திலும் கடையம் சேகரத்தின் தோத்திர பண்டிகை வெள்ளி, சனி, ஞாயிறு நடைபெறும். எனவே இந்த 3 நாட்களும் நிச்சயங்கள் நாம் பங்கு பெறுவோம். நம்முடைய தாய் சேகரத்திற்கு நிச்சயம் சென்று அங்கேயும் நாம் நிச்சயம் ஆண்டவரை மகிமைப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, மதியம் 2 மணிக்கு வருடாந்திர கூட்டம் நிச்சயம் நடைபெறும். 2 மணிக்கு வருடாந்திர கூட்டம் நடைபெறும். அது முடிந்தவுடன் மாலை 4 மணிக்கு சேகர அளவிலான பெண்கள் கூடுகை. Asirvadapuram மட்டுமல்லன, ஆசீர்வாதத்து பெண்கள் மட்டுமல்ல, சேகர அளவிலான பெண்கள் கூடுகை. இதில் நம்ம திரு சபை ஊழியம் செய்த அன்பு ஐயா ஜோயல் ஐயாவுடைய துணைவியார் சில்வியா அம்மா அவர்கள் வந்து இறை வார்த்தை பகிர்ந்து கொள்வார்கள். எனவே 3 சபையின் பெண்களும் அதில் பங்கு பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாலை 5:30 மணிக்கு சேகர சபையாருடைய கீத ஆராதனை. அதிலே ஒரு நபருக்கு 2 சரணம் மட்டும்தான். பெரிய பாட்டு எடுத்து ஃபுல்லாக பாடக்கூடாது, ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அதனை தொடர்ந்து நமக்கு என்ன 7:30 மணிக்கு பார்வையற்ற பிள்ளைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. எனவே அனைத்து நிகழ்ச்சியிலும் உற்சாகமாக பங்கு பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எப்பொழுதும் நம்மையும் நம்முடைய காணிக்கையும் ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கும்படியாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 215வது பாடலை பாடுவோம். அப்பொழுது அன்பு ஐயா அவர்கள் முன்பதாக வந்து உங்களுடைய காணிக்கை நிச்சயவார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 215வது பாடலை நாம் நிச்சயம் பாடுவோம். அதனைத் தொடர்ந்து ஒரு சில பாடல்களை பாடற் குழுவினர் பாடுவார்கள்.